இங்க பிரச்சனையே என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளால செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அடுத்த ஜென்ரேஷன் செஞ்சிடணும்னு எதிர்பார்க்கிறோம்.
ஓகே,
அந்த பெருமையை நம்ம வாங்கி சுமக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். நீங்க ஞானத்தை கொடுத்துடலாம், ஓகேங்களா, சிலபஸை கொடுத்துடலாம். ஆனா டேலண்ட், அந்த ஞானத்தை கிரகிச்சு உள்கிரகிச்சு அழகா வெளியில கொண்டு வர்ற வித்தை சில விஷயம்லாம் இன்பில்ட்டா இருக்கணும்.
இன்பில்ட்.
அதுக்கு முதல்ல அது உங்ககிட்ட இருக்கணும். என் பையன் வந்து இந்த மாதிரி குணத்துல இருக்கான், இப்படி இருக்கான், நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம் ம் ஆமா, கேட்டிருக்கோம்.
நிறைய பேரண்ட்ஸ் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம்.
ஆமா.
அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கரெக்டா அவங்க வயசுல அவங்க அதை விட மோசமா இருந்திருப்பாங்க. நீங்க வந்து ஒரு பொட்டிக்குள்ள வந்து அடைக்க பாக்குறீங்க, அந்த பொட்டிக்குள்ள முதல்ல நீங்களே இருக்க மாட்டீங்களே.
ம்
நான் என்ன சொல்றேன்னாமா, ஒரு ஒரு விஷயத்த நம்ம வந்து இன்னொருத்தவங்க கிட்ட திணிக்கிறோம் அப்படின்னா, அந்த விஷயத்த நம்ம கிட்ட ஒருத்தவங்க திணிச்சா நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம், அதை சிந்திக்கணும்.
அதை தான் குழந்தைங்க ரியாக்ட் பண்ணுது. ஆ
ஒரு குழந்தைக்கு வந்து இன்புட் வந்து ரெண்டு விதமா கிடைக்கும், ஓகேங்களா. ஒண்ணு வந்து ஜெனட்டிக்கலாவே இருக்கும் இன்புட், பிறவி குணம்னு சொல்லுவாங்க இல்லையா.
ஆமா. ம்
அது பிறவி குணம்னா பிறவி குணம் கிடையாது, அது இன்பில்ட்டா ஜெனட்டிக்கலா அப்பா அம்மா தாத்தா பாட்டியோட கேரக்டர்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நம்ம வீட்டில் குழந்தை செல்வம் அப்படிங்கிறது ரொம்பவே ஆசையா பார்த்து பார்த்து வளர்த்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்து கொடுத்து ஒரு கட்டத்துக்கு மேல ஐயோ ஏண்டா பெத்தோம் அப்படிங்கிற மாதிரி புலம்பக்கூடிய நிறைய பெற்றோர்களை பார்க்குறோம். ஏன்னா சொல் பேச்சு கேளாமை அப்படிங்கிறது வந்து இன்றைய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய நிறைய குழந்தைகள் கிட்ட பார்க்கப்படுது. ஏன் இன்றைய காலகட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பத்து பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி கூட குழந்தைங்க ஒரு நேரம் பேச்சை கேட்பாங்க, ஒரு நேரம் தான் கேட்க மாட்டாங்க. ஆனா இப்ப இருக்கிற குழந்தைங்களை நீங்க அப்படி சொல்லவே முடியாது. நீ சொன்னீன்னா நான் கேட்கவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டோட தான் அவங்க இருக்கிறாங்க. இது பத்தாதுன்னு டீச்சர்ஸ் கிட்ட நம்ம சொன்னாவது கொஞ்சம் பேச்சை கேட்கிற குழந்தைகள் இருந்தது. இப்ப அந்த மாதிரியான மைண்ட் செட்லையும் குழந்தைங்க இல்லை. இதற்கான காரண காரணிகள் என்ன? ஏன் இந்த மாதிரி குழந்தைகள் வந்து ஒரு பன்னிரெண்டு ஒரு பதினைந்து வயதிற்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் கூட நீங்க பாத்தீங்கன்னா, ஏன்னா முக்கியமான ஒரு ஸ்டேஜ்ல இருப்பாங்க, டென்த்து பிளஸ் டூன்னு படிக்கக்கூடிய அந்த ஸ்டேஜ்ல குழந்தைகள் பேச்சை கேட்கல, ஒழுங்கா படிக்கல அப்படின்னும் போது ஒரு ஒழுங்கின்மை அப்படின்னு இருக்கும்ல, மனதுல ஒரு பெரிய தாக்கத்தையும் கவலையும் பெற்றோர்கள் மனதிலும் கல்வியில இருக்கக்கூடியவங்களோட மனதிலும் ஏற்படுத்துறத பாக்குறோம். இதை போக்குறதுக்கான வழிகள் இருக்கா அப்படிங்கிறது தான் இந்த நிகழ்ச்சியின் மூலமா நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கிறோம். இது குறித்த விளக்கங்கள் தரதுக்காக நம்முடைய அரங்கத்துல இணைந்திருக்காங்க D N A astrologer Vishal அவர்கள். வாங்க சார வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், எப்பவுமே ஆணித்தரமான ஆழமான விளக்கங்களை தான் நீங்க கொடுத்துட்டே இருக்கீங்க. அதனாலதான் இந்த கேள்வியே.
Okay
சமீப காலமா பார்த்தாக்க நிறைய வந்து பேரண்ட்ஸுக்கும் சில்ட்ரனுக்குமான ஒரு அசோசியேஷனே இல்லாம இருக்கு.
ஓகே
அவங்க ஒரு மூலையில உட்காந்துக்கிறாங்க, இவங்க ஒரு மூலையில உட்காந்துக்கிறாங்க. நீ வீட்லயே இருக்கிறது இல்ல அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைகள், அதாவது வேலைக்கு போற பெற்றோர்களை பார்த்து கேட்கறாங்கனாலும் வீட்லயே இருக்கக்கூடிய அம்மா அப்பா இருக்கிறவங்களுக்கு கூட அப்படி ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கிறது இல்ல.
okay
சேர்ந்து ஒன்னா உட்காந்து சாப்பிட்றது இல்ல, சொல் பேச்சை கேட்கறது இல்ல.
okay
படின்னு சொன்னா அப்பதான் படிக்காம இல்லைன்னா மொபைல்ல தேடுறேன், அந்த விஷயம் பாக்குறேன்.
ஓகே.
நான் இப்பதானே ரிலாக்ஸ் பண்ண பத்து நிமிஷம் டிவி போட்டு என்ன பாக்குறதுக்காக என் ஃப்ரெண்டு வந்திருக்கான், அதுக்காக தானே நான் ஒரு டென் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணேன், நிறைய நேரம் நான் படிச்சுட்டேன்ப்பா, நான் இப்ப ஸ்நாக்ஸ் சாப்பிட போறேன் அப்படின்னு ஏதாவது ஒரு காரணம்.
ம். ஓகே.
ஆக மொத்தம் எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து பார்த்தா சொல் பேச்சு கேட்கறதே கிடையாது.
ம் ம் ம்.
சரி, பிள்ளைங்க சொல் பேச்சு கேட்கலன்னா டீச்சர் சொன்னா அப்படியே பொட்டி பாம்பா அடங்கி கேட்கக்கூடிய ஜென்ரேஷன் நம்மளோடது.
Okay okay.
ஆனா இப்ப அவங்க டீச்சர்ஸ் பேச்சையும் கேட்கறதே இல்லை.
Okay okay.
அப்பதைக்கு தலையாட்டுறது, அப்படி பின்னாடி வந்து அப்படியே மறந்துடுறது.
ம். ம் ம்.
ஏன் இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு?
சூழ்நிலை அப்படின்றது நம்ம சூழ்நிலையை நம்ம காரணம் காட்டி நம்ம தப்பிக்க முடியாது. இதில் வந்து ஒரு அடிப்படையாக, ரொம்ப அடிப்படையாக வந்து நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு தக்காளி செடி இருக்கு இல்லைங்களா?
ம்
தக்காளி, கத்திரிக்காய், முருங்கைக்காய் எல்லாத்துக்கும் இருக்குது, எல்லாத்துக்கும் விதை இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் தக்காளி செடியிலேருந்தோ அல்லது ஏதோ ஒரு பழத்துலேருந்தோ ஒரு விதை வந்து வெளியே வருது. அந்த விதை வந்து நீங்கள் விதைச்சாலும் சரி, இல்லை அது தானாக வந்து தானாக மண்ணுக்குள்ளே போய் அடுத்த இன்னொரு என்ன சொல்றது வேர் விட்டு அது இன்னொரு செடியாக பிறந்தாலும் சரி, தாய் மரம் இதுதான், மெயின் செடி அதுதான்.
ம்
அதுலேருந்து பல விதைகள் வந்து அடுத்தடுத்து உற்பத்தி ஆகுது இல்லைங்களா? அப்படி உற்பத்தி ஆகுறது தக்காளியிலேருந்து தக்காளி தானே வரும்.
அதாவது என்ன விதைக்கிறோமோ அதான் கிடைக்கும்.
இப்போ நம்ம நம்ம தக்காளி செடியாக இருக்கோம்னா நம்ம கிட்ட இருந்து வரவங்க வந்து என்ன சொல்றது, தக்காளியில கொஞ்சம் அதனுடைய குவாலிட்டி கொஞ்சம் வித்தியாசப்படுமே ஒழிய இயல்பு மாறாதுல்ல, அப்படிதானே இருக்கும் அது.
ம் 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 ம்
கரெக்ட், ஓகே. நம்ம தக்காளியா இருக்கோம், ஆனா நம்ம மாமரம் வேணும்னு கேட்குறோம்.
ஓகே.
நம்ம தக்காளியா இருக்கிறோம், தர்பூசணி வேணும்னு கேட்குறோம்.
ம்
புரியுதா உங்களுக்கு? அப்போ நம்மளால மாத்திக்க முடியுதா அது?
ம்
இங்க பிரச்சனையே என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளால செய்ய முடியாத ஒரு விஷயத்தை அடுத்த ஜென்ரேஷன் செஞ்சிடணும்னு எதிர்பார்க்கிறோம்.
ஓகே,
அந்த பெருமையை நம்ம வாங்கி சுமக்கணும்னு எதிர்பார்க்கிறோம். என்ன சொல்றேன்னு புரியுதுங்களா?
புரியுது.
என்னால டாக்டர் ஆக முடியல, நீ ஆயிடு.
ம் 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 ம்
என்னால கலெக்டர் ஆக முடியல, நான் ஆசைப்பட்டேன், நீ ஆயிடு. ஓகேங்களா? எனக்கு வந்து மேக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும், நீ நீ வந்து அக்கௌண்ட்ஸ் படி.
ம்
ஓகேங்களா? அப்போ நான் நமக்கு ஒரு குறிப்பிட்ட விருப்பம்னா அந்த அதை யார் தேடணும்? நம்ம தான் தேடணும்.
ம்
சரிப்பா, நம்ம குழந்தைங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பண்றோம், நமக்கு வந்து அது ஒரு நல்ல பாதையாக தெரியுது. அப்போ அது அந்த குழந்தைங்களுக்கும் விருப்பமான்னு கேட்டு செய்யணும்.
ம்
அவங்களுக்கு அதுல விருப்பம் இருக்கா, அவங்களுக்கு அதுல ஆர்வம் இருக்கா அப்படின்னு பார்க்கணும்.
ம்
ஓகேங்களா? இப்போ திடீர்னு இப்போ நீங்க போய் பாட்டு கத்துக்கோங்கன்னு நம்ம சொன்னா, ஒருத்தவங்களை சொன்னா ஏன் கத்துக்க போறாங்க? டிஃபால்ட்டா அவங்களுக்கு அந்த ஆர்வம் இருக்கணும், டிஃபால்ட்டா அவங்களுக்கு அந்த தேடல் இருக்கணும். இப்போ நீங்க நம்ம கலைகள்லயே சொல்றோமே, இசை இருக்கு, நடனம் இருக்கு. ஓகேங்களா? சில பேருக்கு வந்து மியூசிக் கிளாஸ்ல கொண்டு போய் வம்படியா கொண்டு போய் சேர்த்து விட்டுருவாங்க குழந்தைங்களை. அவங்க உட்காந்து சம்பிரதாயத்துக்கு உட்காந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க.
ஆமா.
அது வந்து சப்தமே கிடையாது, சத்தம். சில குழந்தைங்க சொல்லி கொடுக்காமலே அழகா பாடுவாங்க.
ம்
ஓகேங்களா? ஏன்னா அது பிறப்புலயே வருது, அது ஜீன்லயே வருது. நீங்க ஞானத்தை கொடுத்துடலாம், ஓகேங்களா, சிலபஸை கொடுத்துடலாம். ஆனா டேலண்ட், அந்த ஞானத்தை கிரகிச்சு உள்கிரகிச்சு அழகா வெளியில கொண்டு வர்ற வித்தை சில விஷயம்லாம் இன்பில்ட்டா இருக்கணும்.
இன்பில்ட்.
அதுக்கு முதல்ல அது உங்ககிட்ட இருக்கணும்.
உங்ககிட்ட இல்லாத ஒரு விஷயத்த அடுத்த தலைமுறைகிட்ட நீங்க எதிர்பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு அதுக்கான ஆர்வம் இருந்துச்சுன்னா தானே அது நடக்கும், இல்லைன்னா கரெக்டுங்களா?
ம். ஓகே.
எதுவுமே அப்படிதானே. ரெண்டாவது, என் பையன் வந்து இந்த மாதிரி குணத்துல இருக்கான், இப்படி இருக்கான், நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
ம். ம்.
நிறைய பேரண்ட்ஸ் சொல்லி நம்ம கேள்விப்படுறோம்.
ஆமா, கேட்டிருக்கோம். ஆமா.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக அவங்க வயசுல அவங்க அதை விட மோசமா இருந்திருப்பாங்க.
அண்ணா, இதுல ஒரு சின்ன முரண்பட்ட கருத்து இருக்கு சார்.
இல்லை, இதுல என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் நான் ஓப்பனாகவே சொல்றேனே, என் பையன் என்னை மதிக்க மாட்டேன்றான், ஓகேங்களா, பெரியவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேன்றான், என் பேச்சை கேட்க மாட்டேன்றான், அப்பா என்னையே எதிர்த்து பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு அப்பாவோ அம்மாவோ கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க.
ஆ. ம். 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 ம்.
இவங்க அந்த அந்த வயசுல இருந்திருப்பாங்கல்ல, இவங்கெல்லாம் அவங்க அப்பா ஒருமை ஒருமையில பேசியிருப்பாங்க.
ஓகே.
அதோட கம்பேர் பண்ணும்போது பையன் மரியாதையாவே பேசுறாரு, இவரோட ஒரு பெட்டரா தான் இருக்கிறாரு, இவரளவுக்கு ஒரு மோசமாலாம் இல்லை, ஓகேங்களா.
பெட்டராக இருக்கும். ம். ம். ம்.
இவர் வாடா படம்னு பேசியிருப்பாரு அவங்க அப்பாவை, ஆனா அதெல்லாம் மறந்துடுவாங்க.
ம்.
அது வந்து எப்படின்னா தன்னை உத்தம சீலர் போல வந்து ஒரு ப்ரொஜெக்ஷன் பண்ணிக்கிறது.
ஓகே.
நம்ம என்னவோ அப்படியே வந்து அப்படியே அந்த அந்த ராணுவ ப ராணுவ பயிற்சி மையத்துல அப்படியே பறந்து மூணு வயசு நாலு வயசுல இருந்தே விடிய காத்தால நாலு மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்துல ஏஞ்சி அப்படியே எக்ஸசைஸ் எல்லாம் பண்ணி அப்படி ஏழு மணிக்கு கராத்தே கிளாஸ், ஒன்பது மணிக்கு ஸ்கூலு, அப்படியே வருவேன்.
பெர்ஃபெக்ஷனிஸ்ட்.
அப்படியே கரெக்டா இவங்க என்னவோ அப்படியே ஸ்கெடியூல்டு அப்படியே லைஃபை வாழ்ந்த மாதிரி நீங்க வந்து ஒரு பொட்டிக்குள்ள வந்து அடைக்க பாக்குறீங்க. அந்த பொட்டிக்குள்ள முதல்ல நீங்களே இருக்க மாட்டீங்களே.
ம்.
நான் என்ன சொல்றேன்னாமா, ஒரு ஒரு விஷயத்த நம்ம வந்து இன்னொருத்தவங்க கிட்ட திணிக்கிறோம் அப்படின்னா அந்த விஷயத்த நம்ம கிட்ட ஒருத்தவங்க திணிச்சா நம்ம எப்படி ரியாக்ட் பண்ணுவோம், அதை சிந்திக்கணும்.
அதை தான் குழந்தைங்க ரியாக்ட் பண்ணுது. ஆ.
அதை ஃபர்ஸ்ட் நம்ம சிந்திக்கணும். சரி, நான் ரொம்ப பெரிய விஷயத்துக்கெல்லாம் நான் போல. இப்போ வந்து ஒருத்தவங்க ஒரு மீட்டிங் நடக்குதுமா, ஒரு ஒரு ஹாலில் ஒரு மீட்டிங் நடக்குது.
ம்.
இப்போ நான் வந்து அஸ்ட்ராலஜி கிளாஸ் எடுக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி வந்து ஒவ்வொருத்தர் நிறைய இப்போ இப்போ வளர்ந்ததுக்கு அப்புறமும் கூட சில சில ட்ரைனிங் ஒர்க் ஷாப்ஸ் எல்லாம் நிறைய இருக்கும்.
ம். ம். கிளாஸஸ். ம். ம். ம்.
ஒருத்தவங்க டிராயிங் சொல்லி கொடுப்பாங்க, ஒருத்தவங்க டெய்லரிங் சொல்லி கொடுப்பாங்க, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கிளாஸஸ்லாம் நிறைய நடக்குது.
ம்.
அதுக்கெல்லாம் குழந்தைங்கள்லாம் யாரும் போய் உட்காரல, பெரியவங்க போய் உட்கார்றாங்க.
ம்.
வேலை வேலைக்கு போனவங்க, பிஸ்னஸ் பண்றவங்க, பிஸ்னஸ் பிஸ்னஸ் பண்றவங்களுக்குன்னே தனி மீட்டிங்ஸ் எல்லாம் இருக்குது.
ம்.
இப்போ இந்த மாதிரி மீட்டிங் செமினார்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்றாங்களே, இப்போ அதுல போய் ஒருத்தவங்க உட்காந்துருக்காங்க, ஓகேங்களா. உட்காந்துட்டு இருக்கும்போது இவ்வளோ த்ரீ ஹவர்ஸ் கிளாஸு, இத்தனை மணி நேரம் கிளாஸு, நீங்கள் வந்து இந்த டயத்துக்கு தான் நீங்கள் சாப்பிடணும், இடையில ஃபோன் கால் அட்டன் பண்ணக்கூடாது, யூரின் மோஷன் வந்தாலும் ஏஞ்சி போகக்கூடாது, அப்படியே நீங்கள் உட்காந்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு குச்சி வச்சு மிரட்டினா நமக்கு எப்படி இருக்கும்?
ம். கேட்க மாட்டோம் முதல்ல.
ஃபர்ஸ்ட் நம்ம மதிப்போம் அதை.
ம்.
ஆனால் அந்த கொடுமையை நம்ம குழந்தைங்களுக்கு பண்ணுறோமே, இப்போ பண்ணுறதில்ல.
ஓகே. ம்.
ஆனால் நம் நம்மளோட ஸ்கூல் ஸ்டேஜில் நம்ம அனுபவிச்சிருக்கோம்ல, இப்போ கொஞ்சம் மாறி இருக்குது, இப்போ நிறைய மாறி இருக்குது, ஓகேங்களா.
ஆ. ம்.
ஆனால் இருந்தாலும் அவங்க அவங்களுடைய பயாலஜிக்கல் கிளாக்ன்றது வேற. நம்ம என்ன சொல்றோம், ஹியூமன்ஸ் எல்லாருமே யூனிக்னு சொல்றோம், ஒவ்வொருத்தரும் தனித்துவம் சொல்றோம். அந்த தனித்துவத்தை நம்ம அட்ரஸே பண்றது கிடையாது.
செக்கு மாடு மாதிரி நீங்கள் எல்லாரும் செம்மறி ஆடு மாதிரி நீங்கள் எல்லாரும் ஒரே மாதிரி இருங்கன்னு சொல்கிறோம். அப்படி சொல்லும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஸ்கெடியூல் பிடிக்கும், பிடிக்காது, திமிருவாங்க, அதெல்லாம் நடக்க தான் செய்யும்.
ம்.
அட்ஜஸ்ட் தான் பண்ணி ஆகணும், வேறு வழியே கிடையாது, வேறு வழியே கிடையாது இதுக்கு.
ஓகே.
நீங்கள் பாதையை காட்ட தான் முடியும், நீங்கள் எதையுமே ஊட்ட முடியாது. ரெண்டாவது, ஒரு குழந்தைக்கு வந்து இன்புட் வந்து ரெண்டு விதமாக கிடைக்கும். ஓகேங்களா? ஒன்று வந்து ஜெனட்டிக்கலாகவே இருக்கும் இன்புட், பிறவி குணம்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா. ம்.
அது பிறவி குணம்னா பிறவி குணம் கிடையாது, அது இன்பில்ட்டா ஜெனட்டிக்கலா அப்பா அம்மா தாத்தா பாட்டியோட கேரக்டர். ஓகேங்களா?
ம்.
அது இன்பில்ட்டா குழந்தைக்கு இருக்கும். ஓகே, அடுத்து சூழல். ஓகேங்களா? பிறவி குணத்தை உங்களால் மாற்ற முடியாது, ஜெனட்டிக்ஸை உங்களால் மாற்றவே முடியாது, ஆனால் சூழலை மாற்றலாம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.